உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. தெருநாய்களால் வாழ்வாதாரத்தை இழந்த குடும்பம், சோகத்தின் உச்சிக்கே சென்ற கிராம மக்கள். மதுரை மாவட்டம் நீரேத்தான் பாலன் நகரைச் சேர்ந்தவர் ஜோதி. கணவர் இல்லை. மனநலம் உடல் ஊனமுற்ற ஒரு பெண் குழந்தையை 4 ஆடுகளை வைத்து மிக சிரமமான சூழ்நிலையில் குடும்பம் நடத்தியுள்ளார். இந்நிலையில் வாடிப்பட்டியில் 1000த்திற்கும் மேற்பட்ட தெரு நாய்களில் அதில் பல வெறி நாய்கள் தெருக்களில் சுற்றித் திரிகின்றன. ஜோதி வீட்டிற்கு அருகில் உள்ள 10ற்கும் மேற்பட்ட நாய்கள் இவர் வளர்க்கும் ஆடுகளை கடித்து கொன்று சென்று விட்டது. இது இவர்களது வாழ்வாதாரம். வாடிப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். வார வாரம் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடப்பதால் அங்கே பந்தோபஸ்துக்கு சென்று விட்டனர். வாடிப்பட்டி பேரூராட்சியில் பலமுறை தெரிவித்தும் புகார் அளித்தும் கோமா ஸ்டேஜிலேயே உள்ளனர். இவர்கள் இழப்பிற்கு அரசு செவிசாய்க்குமா? வழக்கம் போல் கிணற்றில் போட்ட கல்தானா?
எங்கள் வீட்டுக்காரர் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாரு. நான் ஒரு ஊனமுற்ற பிள்ளைய வச்சு வேலை வெட்டிக்கு போக முடியல. அந்த பிள்ளைய வச்சு நான் பார்த்துக்கிட்டு நான் வீட்டில் இந்த எனக்கு பொழப்புக்கு நான் குட்டி வாங்கி மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த குட்டி மேய்ச்சிக்கிட்டு இருந்து நாய் 2 குட்டியை இழுத்துட்டு போயிடுச்சு, 2 குட்டியை கடிச்சு போட்டு போயிடுச்சு. எனக்கு பொழப்பு அதுதான். எனக்கு ஆதரிக்க யாருமே இல்லை. நான் எத்தனையோ தடவை போலீஸ் ஸ்டேஷனில் நான் ரிப்போர்ட் கொடுத்துட்டேன். நான் எல்லாருக்கும் நான் உதவி கேட்டேன், யாருமே எனக்கு உதவி பண்ணலை. நான் இப்போதைக்கு எனக்கு பொழப்பு இதுதான் நினச்சி இருந்தேன். இது எனக்கு இப்படி போயிருச்சு. எனக்கு வந்து இப்போ பொழப்பு எதுவுமே இல்லை. எனக்கு ஆதரிக்க யாரும் இல்லை. எனக்கு வீட்டில் ஆம்பளையாள் இல்லை. நான் ஒரு ஊனமுற்ற பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் வந்து பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன். அரசாங்கம் தான் எனக்கு ஒரு உதவி பண்ணணும். நானும் என் பிள்ளையும் உயிரோடு இருக்கிறதுக்கு அரசாங்கம் தான் எனக்கு உதவி பண்ணணும். இல்லை எனக்கு உதவிக்கு யாருமே இல்லை. யாரும் எனக்கு என்னை வந்து பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. நானும் என் பிள்ளை மட்டும் நாங்கள் ஒத்தையா நின்று நாங்கள் வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஏதோ இது இருக்கிறத வச்சு நாங்கள் கஞ்சியை கூழோ குடிச்சுக்கிட்டு நாங்கள் இந்த பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த குட்டியை வச்சு நாங்கள் வந்து ஒரு இது பண்ணலாம்னு நினச்சிருந்தோம். அதுவும் இப்படி போயிருச்சு. எங்களுக்கு உதவிக்கு யாருமே இல்லை. நாங்களாவும் கையை ஊண்டி நாங்களா எந்திரிக்கணும். எங்களுக்கு இப்படி இப்படி வந்துருச்சு. எங்களுக்குன்னு அரசாங்கம் மனசு இறங்கி எனக்கு ஒரு உதவி பண்ணணும்.
பொண்ணு பேர் துர்கா, ஊனமுற்ற பிள்ளை, பேச வராது, நடக்காது, முழிச்சு கண்ணு தெரியாது, காது கேட்காது. இந்த பிள்ளைக்காக வேண்டியதே நான் வந்து இந்த பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த பிள்ளைக்காக இந்த இது எனக்கு வந்து இந்த அரசாங்கம் தான் எனக்கு நிவாரணி பண்ணணும். எனக்கு இப்படி ஒரு இழப்பாகி போச்சு. இந்த பிள்ளைய பார்த்துக்கிட்டு நான் வீட்டோட இருக்கேன். வேலை வெட்டிக்கு நான் எதுவும் போக முடியல. வேலை வெட்டிக்கு போகாம வீட்டில் இந்த பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்களுக்கு கஞ்சி தண்ணிக்கு உதவுறதுக்கு யாருமே இல்லை. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த பிள்ளைய பார்த்துக்கிட்டு இந்த எங்கேயும் போக முடியாது, வேலை வெட்டிக்கு எங்கேயும் போக முடியாது. பிள்ளைய பார்த்துட்டு வீட்டில் தான் இருக்கேன். அரசாங்கம் தான் எங்களுக்கு பார்த்து ஒரு உதவி பண்ணணும்.